பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எல்லா எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். மீனம் மென்மை, மீனம் நுட்பமான தன்மை, எதையும் சாதிக்கக்கூடிய அறிவு, பொறுமையின் சிகரம். ஸ்கூல் பேக்கை எடுத்து விட்டோன்னா அம்மா அங்கே மம்மி எங்கே அப்படி தான் கேட்பாங்க, தகப்பன் எங்கன்னு கேட்க மாட்டாங்க. அப்படி பாசத்துக்குரிய இடம் கடகம், விருட்சகம், மீனம். பஞ்சபூதத்தில் எந்த சக்தியும் அஞ்சும் ஒன்று தான் இருந்தாலும் ஒரு நொடி பொழுதுல துவம்சமாகக்கூடியது நீர் தான். உலகத்தில் நீர் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நம்மளை உண்டாக்க வைப்பதும், உணர்வை கொடுப்பதும், தண்டனையை கொடுப்பதும், தகாத சொற்களை கொடுப்பதும், உறவுகளால் நமக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள், உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவுகளால் வரக்கூடிய சந்தர்ப்பவாத சூழ்நிலைகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக கவனமாக இருக்க வேண்டியது மீனராசி. ஏன்னா அதுலேயும் பதினான்கு நான்குக்கு மேலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் ஈஸ்வரர் வர்றார், அனுகிரகமும் அனுகூலமும் உங்களுக்கு சனீஸ்வரர் வர்றார். அப்போ வரும்பொழுது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் தான் உங்களுக்கு.
அப்போ எப்படிப்பட்ட நண்பர்கள்ட்ட பொருளாதாரத்தில் உறவில் நேற்று வரையும் போயிட்டான்டா, இன்னைக்கு வந்து பணத்தை இன்னைக்கு வந்து என்னமோ சேர்ந்துட்டு எனக்கு பெண்ணை கொடு, எனக்கு மாப்பிள்ளை கொடுன்னு உறவு கொண்டாடுறான் அப்படிங்கிறாங்கல்ல. நம்பாதீங்க. நாகரிக உலகத்தில் நம்பாதீங்க. ரொம்ப கவனமாயிருங்க. மீனராசி நேயர்களுக்கு பேச்சாலும் வாக்காலும் செயலாலும் மனத்தாலும் உறவாலும் குடும்பத்தாலும் பொருளாதாரத்தாலும் நண்பர்களாலும் ஈவன்ட்டு தாய் தந்திரர்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சகோதர சகோதரிலையும் கவனமாக இருக்கணும். உறவுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கேருந்து நீங்கள் கஷ்டப்படுறது தெரிஞ்சு போச்சு, எங்கே இருந்தாலும் வருவாங்கல்ல, பார்க்குறோம்ல, எல்லா இடத்துலையும் பார்க்குறோம்ல. அந்த ஒன்று விட்டு சித்தப்பாருடைய பேரனுக்கு பே மகன்தான் நானும் அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ இதெல்லாம் நினச்சி பார்க்கும் கற்பனை கேட்டால் காலமும் நேரமும் உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நேரம். பகல் பிரயாணம், கையில் யார் கையிலும் காசு கொடுக்கக்கூடாது. ஒரு லட்ச ரூபா வந்தால் ஒரு நிமிஷத்தில் செலவழிக்கக்கூடியவங்க நீங்கள். எப்போ மீனத்துக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு சொத்து மீனம்தான், உங்களுக்கு சொத்து பணம் தான், அது வேறு வேறு ஆங்கிள். ஆனால் இப்போ இப்போதைக்கு உறவுகளால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரம். சனீஸ்வரனுடைய நேரமும் உறவுகள் நேரமும் கெட்டு போய்விட்டால் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது இல்லையா? அப்போ மீனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு முழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். பன்னெண்டு ராசியில் மீனராசிக்கு கவனமாக இருக்கக்கூடியது எல்லா வகையிலையும் கண்டிப்பாக நேயர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விநாயகர் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அகோரமூர்த்தி, அகோர வீரபத்திரர் எல்லாமே உங்களுக்கு என்ன அந்த மாதிரி சரபேஸ்வரர் இன்னும் சொல்லப்போனால் அந்த மிருக மிருகத்தலை உடம்பு, மனிதனுடைய உடம்பு, மனித உடம்பு, லட்சுமி நரசிம்மர், அகோபில நரசிம்மர், பார்த்தீங்களா, சோளிங்கர் நரசிம்மர், பரிக்கல் நரசிம்மர், எவ்வளவு அந்த உணர்வுகள் எல்லாமே அந்த சரப அந்த பிரிதிங்கரா தேவி, இப்படி இருக்க விநாயகர் பெருமானை தான் முதல்ல நம்ம சொல்லிட்டோம். அந்த மாதிரி மிருகத்தனம், மிருகத்துக்கு உரிய அந்த தலையுள்ள தெய்வங்கள் வழிபடும் போது உங்களுடைய ஆக்ரோஷ சக்திகள், உங்களுடைய வலிமையான தீங்கு எல்லாமே துவண்டு போய்விடும். உங்களை விலகி போகாது, கிட்ட நெருங்காது, அவ்வளோதான். உங்கள் பக்கத்தில் வராது, கஷ்டத்தை கொடுக்காது. அப்படிலாம் இருந்தால் தான் நீங்கள் உறவுகளை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ இங்கே முக்கியம் இல்லை. நேயர்களுக்கு உங்கள் உறவை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். இன்றைக்கி நூறு எண்ணெய் கொடுப்பீங்க, அப்புறம் நூ எண்ணெய் மட்டும் கொடுத்துட்டேன்னு சொல்லி அப்புறம் பருப்பு கேட்பாங்க. பருப்பும் எண்ணெயும் கொடுத்துட்டே அப்புறம் போடுறதுக்கு வடை போடுறதுக்கு எனக்கு சட்டி வேணுமான்னு சட்டி கேட்பாங்க. அப்போ இப்படி ஒவ்வொன்றா கேட்டு உங்கள்கிட்ட எல்லாம் வாங்கிக்கிடுவாங்க. அங்கே உறவு என்ன ஆகுது? பலப்படாது, புலப்படும்.
ஒரு முடிவுக்கு வரணும். அப்போ கொஞ்சம் விலகி இருக்கணும். அந்த டிஸ்டன்ஸ் டியூ டு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறா அப்படிங்கிறாங்கல்ல. எதுக்கு? என்றைக்குமே அந்த பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கிட்ட இருந்தால் முட்டை பகை வந்துருச்சு, ஐயாவுக்கு வந்துருச்சு பழமொழி. கிட்ட இருந்தால் முட்டை பகை. அப்போ உறவு எங்கே இருக்கணும்? தூரத்தில் இருக்கணும். உறவு எங்கே இருக்கணும்? ஒரு அடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது, ஏழு அடிக்கு அடுத்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்கனால உங்களுக்கு பிரச்சனை அல்ல. இப்படியெல்லாம் வந்தால் நிச்சயமாக உறவுகளால் இந்த ஆண்டு முழுவதும் கவனமாக இருக்க வேண்டியது மீனராசி நேயர்களே. அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வரர், பஞ்சபுராணம், லிங்காஷ்டகம், கால பைரவர் என இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு அதிபதி, பன்னெண்டு ராசிக்கு அதிபதி, ஒன்பது நவகிரகத்துக்கு அதிபதி கால பைரவர் நல்ல வழிபாடு பண்ண. பைரவர் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் நாலு டு ஆறு ராகு காலமும் அந்த இரவு நேரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் பத்து நெய் தீபம், பத்து நெய் நெய் போடுங்க, மிளகு போடுங்க, சிகப்பு திரி ஏற்றுங்க, செவ்வரளி மலர் சூட்டுங்க, வெள்ளை ஆடை வாங்கி கொடுங்க, பைரவருக்கு வெள்ளை ஆடை கொடுங்க. அவருடைய மூலம் அந்த ஓம் காலத்வஜ வித்மிகே சூலஹஸ்தாய தீமையை தன்னோ பைரவா, பைரவ மந்திரத்தை பாடுங்க. இதெல்லாம் பண்ணி வந்தால் நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த உறவுகளால் வரக்கூடிய துன்பம் சற்று ஒதுங்கி நிற்கும், சற்று ஒதுங்கி நிற்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல என்று கூறி நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மிக கவனமாக முற்பகுதியும் பிற்பகுதியும் சுவாமி சொன்னது மாதிரி நடந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கீழ்க்க நண்பருக்கு வந்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நேரம் இல்லை இருந்தால் கண்டிப்பாக நானே கூப்பிட்டு உங்கள்கிட்ட கேட்பேன். அதுக்காக நீங்கள் கூப்பிட கூப்பிடக்கூடிய காலுக்கு மரியாதை இல்லாமல் இருக்க மாட்டேன் என்று கூறி நிச்சயமாக தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும் அடியார் பெருமக்கள் என்பவருக்கே கூறி கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கல் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.